Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைந்த விலையில் இது விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 30 ஏக்கருங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வீரகனூர் அடுத்த பெரம்பலூர் செல்லும் சாலைக்கும் மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. இது பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா 30 ஏக்கர் டோட்டல். இதில் வந்து 3 கிணறு 3 சர்வீஸ் வசதி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா 2 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸுங்க, ஒரு சர்வீஸு சோலார் சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி ஒரு ஒரு கிணறும் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர் வசதி சிறப்பாக இருக்குது. இது பார்ட்டி வெளியூரில் இருக்கார், செல்லர் வெளியூரில் இருக்கார். அதனால் மேற்கொண்டு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 7-8 ஏக்கர் சவுக்கு பயிர் இருந்துட்டு சவுக்கு மரம் வெட்டி அப்புறப்படுத்திட்டாங்க, அதாவது சேல் பண்ணிட்டாங்க. தற்போது மேற்கொண்டு சேல்ஸில் இருக்கிறதுனால மேற்கொண்டு எதுவும் விவசாயம் செய்யாமல் இருக்கார். பாருங்கள், அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு பார்த்தீங்களா? பாருங்கள், இதில் ஒரு கிணறு, ஃபஸ்ட்டு கிணறு காமிச்சிருக்கோம். இதே மாதிரி 3 கிணறுகள் இருக்குது. அது மாதிரி சென்டரில் பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு வரைக்கும் 30 ஏக்கருக்கும் போயிட்டு வண்டி வாகனங்கள் சென்று வர அளவுக்கு சூப்பரான பாதை வசதியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 50-60 தென்னை மரங்கள் இருக்குது. ஒரு 100-150 ஆடுகள் வளர்த்துற அளவுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு ஆட்டு செட்டு வசதியோடு சூப்பராக கட்டி வச்சுருக்காரு. அது மாதிரி வீடு வசதி இருக்குங்க. பண்ணை வீடு பார்த்திங்கன்னா ஒரே லென்த்தாக வந்து ஒரு 4-5 குடும்பங்கள் குடியிருக்கிற அளவுக்கு ஒரே லென்த்தாக கட்டி வச்சுருக்காங்க. சுற்றிலும் டைமண்ட் கம்பி வேலி அமைச்சு கேட்டு வசதியோடய இருக்குங்க. அது மாதிரி தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவு, அதுவும் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 20 அடி அகல பாதை வசதியோடு சூப்பராக இருக்குது. கார், லாரி போன்ற அனைத்து வாகனங்களும் சென்று வரக்கூடிய அளவுக்கு அருமையான பாதை வசதி சூப்பராக இருக்குங்க. இதனுடைய விலை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 21 லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசும்போது அழகாக விலை குறைச்சி சூப்பராக முடிச்சிக்கலாம். நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான தோப்புகள், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு போன்ற அனைத்து விதமான தோப்புகளும் அமைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணீர் வசதி சிறப்பாக இருக்குது. 3 கிணறு 3 சர்வீஸ் வசதியோடு இருக்கிறதுனால அருமையாக இருக்குங்க.
இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே லெவலாக சரிசமமாக சமமாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தோட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நேரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக ஓனர்கிட்டே இருக்குது. டைரெக்டாக சிட்டிங்கில் உட்காந்து அழகாக ரேட்டு குறைச்சி பேசி நல்ல லோ பட்ஜெட்டில் இதை வாங்கிக்கலாங்க. இது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான முதலீடு செய்து வச்சிங்கன்னா சூப்பராக பிற்காலத்தில் நல்ல விலை உயர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கும். அது மாதிரி ரீசேல் வேல்யூ உள்ள ஏரியாவிலேயும் அமைஞ்சிருக்கு. பின்னாடி வாங்கி அழகான ஒரு தோப்பு அமைச்சு வச்சு ரீசேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக ஏக்கர் 50 லட்ச ரூபா வரைக்கும் கூட போகுங்க. அதனால் அருமையான லேண்டுங்க, சூப்பரான இடம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா உடனடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்தும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதனால் ஒரு ஒரு வீடியோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.